بسم الله الرحمن الرحيم.
கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, சில மனிதர்கள் சொல்றதை நாங்கள் கேட்டிருக்கிறோமே, பெரிய ஒரு கஷ்டத்தோட நான் வந்த மஸ்ஜிதுக்கு என்ன செய்யறேன்னு தெரியா, கொஞ்ச நேரம் மஸ்ஜிதுல ஈந்துட்டு போனோடனே பெரிய ஒரு நிம்மதி ஒன்று வருவது அப்பா, எல்லாத்தையும் இறக்கி வச்சதை போல இருக்குது, எல்லா கஷ்டமும் இல்லாம போல இருக்குது. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இவருடைய கஷ்டத்துக்கு மலக்குமார் துவா செய்கிறான். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, ஆனா இந்த காலம் கவலை, மஸ்ஜித் என்றா கொல்ல கொண்டு போற மாதிரி, எது ஒதுங்கினாலும் மஸ்ஜிதுல ஒதுங்குறல்ல. வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு சோதனை, கூட்டாளி மாரோட போயிட்டு மஷூரா பண்றான், கூட்டாளி மார்கிட்ட கஷ்ட நஷ்டத்தை சொல்றான். ஆனா மஸ்ஜிதுக்கு வந்து அல்லாஹ்விடத்துல கையேந்தி சொல்றதுக்கு அவருக்கு கஷ்டம், மஸ்ஜிதுக்கு நேர காலம் கொடுக்க கஷ்டம். மழை பெய்ஞ்சாலும் மஸ்ஜிதின் பக்கம் ஒதுங்காத பெரியோரு கூட்டம் ஈக்கிறாங்களா இல்லையா? கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சில நசீபு கெட்ட கூட்டம் ஈக்கிறாங்க, டொய்லெட்டுக்கு மாத்திரம் பாவிக்கிறாங்க மஸ்ஜித், வேற எந்த ஒரு காரணத்துக்கும் பாவிக்கப்படுவதில்லை மஸ்ஜித். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, எவ்வளவு சஹாபாக்கள் வாழ்க்கையில நிம்மதி இல்லையா மஸ்ஜிதுக்கு வருவாங்க, வாழ்க்கையில பிரச்சனையா மஸ்ஜிதுக்கு வருவாங்க, வாழ்க்கையில முசீபத்து வந்துட்டா மஸ்ஜிதுக்கு வருவாங்க, மஸ்ஜிதுல சும்மா இருப்பாங்க. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, சில சஹாபாக்கள் அவங்களோட வாழ்க்கையில அதிகமான நேரத்தை மஸ்ஜிதுகளுக்கு கொடுத்தாங்க, அதிகமான நேரத்தை மஸ்ஜிதுகளுக்கு கொடுத்தாங்க. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு, இது நான் சொல்றது சும்மா சாதாரண மனிதர்கள் அல்ல, இஸ்லாத்துல பெரும் பெரும் சஹாபாக்கள் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு இவங்களை பத்தி ரிவாயத்துல எழுதுறாங்க, வாழ்க்கையில ஒரு நாள் துனியாவுக்கு கொடுப்பாங்க, அவங்களோட வேண்டிய வேலையை அதை செய்வாங்க, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மஸ்ஜிதுல தான் காலம் போச்சு. அப்படி என்றா வருஷத்துல பாதி நாள் மஸ்ஜிதுல, பாதி நாள் தான் வீட்டுல. எப்படியான வாழ்க்கையா இது? இது யார்? முழு உலகத்துடைய ஆட்சி கொடுக்கப்பட்டவருடைய நிலைமை, மஸ்ஜிதோட வச்ச தொடர்பு இது. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, இந்த உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு விஷயத்தை ரெண்டு விதமாக எங்களுக்கு பார்க்க. ஒன்று, கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, மஸ்ஜிதோட தொடர்பு வச்சதால அவருக்கு முழு உலகத்துடைய ஆட்சி அல்லாஹ் கொடுத்தான் என்றும் பார்க்கலும். ரெண்டாவது இன்னும் ஒரு வகையா பார்க்கலும், உலகத்துடைய ஆட்சி கிடைச்சவரே மஸ்ஜிதோட தொடர்பு வைக்கிறார். அப்ப நாங்க நீங்க கண்ணியமிக்கவர்களை யார்?
மஸ்ஜிதுகளோட எவ்வளவு நெருக்கம் இருக்குது, எவ்வளவு நேசம் இருக்குது, எவ்வளவு மஹப்பத் இருக்குது. கண்ணியத்துக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, நாங்க முழு நாளும் மஸ்ஜிதுக்கு கொடுக்கணும் என்ற கருத்துல பேசல. முழுக்க முழுக்க மஸ்ஜிதுல தான் நீக்கணும், முழுக்க முழுக்க கால நேரம் மஸ்ஜிதுல தான் போகணும் இப்படி என்ற கருத்துல பேசல. வாழ்க்கையில் ஆக குறைஞ்சது நாங்க செலவழிக்கக்கூடிய நேரம் காலத்துல தொழிலுக்கு இவ்வளவு நேரம், குடும்பத்துக்கு இவ்வளவு நேரம், நண்பர்களோட இவ்வளவு நேரம், மத்த மத்த அரட்டைகளுக்கு இவ்வளவு நேரம், இவ்வளவு கால நேரம் கொடுக்கப்படுவது. அதே போல ஒவ்வொரு நாளும் ஏண்ட இந்த கொஞ்ச நேரம் மகரிப் டு ஈஷா, அப்படி இல்லை அசர் டு மகரிப், என்னையால் ஏறும் இந்த டைம்ல நான் மஸ்ஜிதுக்கு டைம் கொடுப்பேன், இந்த நேரத்தை நான் மஸ்ஜிதுல கழிப்பேன். இப்படி எத்தனை பேர் முன் வந்திருக்கிற மஸ்ஜிதுகளோட. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமையான இஸ்லாமிய சகோதரர்களே, பெரிய தூரம் நாங்க டிராவல் பண்ணி வர வேண்டிய தேவை கிடையாது. நாங்க இந்த மஸ்ஜிதுக்கு தான் வரணும் நேரம் கொடுக்க, அந்த மஸ்ஜிதுக்கு தான் வரணும், அப்படி எந்த நிபந்தனையும் கிடையாது. எங்கட வீட்டுக்கு பக்கத்துல ஒரு மஸ்ஜித் இருக்குதா, இந்த வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுக்கு நேர காலத்தை கொடுக்கும். அந்த மஸ்ஜிதுல போய் தீர்ப்போம், கொஞ்ச நேரம் மஸ்ஜிதுடைய நிலைமைகளை நாங்க விசாரிப்போம். எத்தனை பேருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய, உங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுகளுடைய சரியான நிலவரம் எத்தனை பேருக்கு தெரியும் வாழ்க்கையில? அதிகமானவங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல இருக்கக்கூடிய இமாமுடைய பேர் தெரியாது. அவர் இவ்வளவு காலமாக தொழுகிறார், ஆனா மஸ்ஜிதுடைய இமாமுடைய பெயர் தெரியாது, முஅஸ்ஸினுடைய நிலவரம் தெரியாது, அவர் எங்க சேர்ந்தவர் ஒன்றுமே தெரியாது, கஷ்ட நஷ்டம் அவருக்கு தெரியாது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாழ்க்கையில எங்கட வீட்டுல தண்ணி பில்ல நாங்க குறை வச்சது கிடையாது, டேக்ஸ் பில்ல குறை வச்சது கிடையாது, கரண்ட் பில்ல குறை வச்சது கிடையாது. வந்த உடனே எங்கட வீட்டுடைய எல்லாத்தையும் சரியா கெட்டுறோம். ஆனா மஸ்ஜிதுல வருஷ கணக்கு எவ்வளவு பேர் சந்தாவை பேலன்ஸா வச்சுக்கிறாங்களா இல்லையா? எத்தனை வருட காலம் சந்தா பேலன்ஸ், ஒரு வருஷம் 2 வருஷம் யோசிக்கிறாங்க இல்ல. அதை கொண்டுதான் அந்த மஸ்ஜிதுடைய நிர்வாகம் இயங்கிக் கொண்டே, அதை கொண்டுதான் இந்த விஷயங்கள் செய்யப்படணும். உலமாக்களுடைய சம்பள விஷயம், முஹத்தினுடைய சம்பள விஷயம், எல்லா விடயங்களும் செய்யணும். எவ்வளவு பேர் ஆக குறைஞ்சது இந்த அளவு கொடுக்கிற 100 ரூபா 200 ரூபா இந்த சல்லில கூட மஸ்ஜிதுடைய விஷயத்துல குறைபாடு செய்யறோம் என்றா உள்ளத்துல கைய வச்சு யோசிங்க. எனக்கும் என் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மஸ்ஜிதுகளுக்கும் மத்தியில எனக்கும் அந்த மஸ்ஜிதுகளுக்கும் உள்ள நேசம் என்ன?
நாங்க வெளியால சும்மா வேஷம் போட்டு கொண்டு இருக்கிறோமே தவிர சும்மா தொழுகைக்கு பாவிக்கிறோம், மற்ற மற்ற விஷயங்களுக்கு பாவிக்கிறோம், ஏதாவது உதவி தேவைண்டா பாவிக்கிறோம், எங்கட நிக்கா விஷயங்களுக்கு தேவைண்டா மஸ்ஜித பாவிக்கிறோம். ஆனா கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அந்த மஸ்ஜிதுகளோடு தொடர்பு குறையுது. வாழ்க்கையில மஸ்ஜிதுகளுடைய நேசம் இல்லாம போகுது. கண்ணியத்துக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, மஸ்ஜிதுகளுடைய கண்ணியம் நேசம் உள்ளத்துல இல்லாம போயிட்டு. அதனால வாழ்க்கையில மஸ்ஜிதுகளுக்கு நாங்க மற்ற இடங்கள் எவ்வளவு நேசிக்கிறோமோ அதை விட அதிகமாக ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்திலே மஸ்ஜிதுகளுடைய கண்ணியம் வரும். இது அல்லாஹுடைய வீடு, இதை நான் வாழ்க்கையில கண்ணியப்படுத்தணும். இது வெறுமனே நான் தொழுதுட்டு மட்டும் போறல்ல, அல்லாஹ்வோட நேரடியாக பேசுற இடம் என்பதாக ஒவ்வொரு மனிதனுக்கும் மஸ்ஜிதுடைய கண்ணியம் வரும். எங்களுக்கு மஸ்ஜிதுடைய கண்ணியம் வாழ்க்கையில தெரிஞ்சாதான் எங்கட பிள்ளைகளுக்கு அந்த மஸ்ஜிதுடைய கண்ணியத்தை சொல்லி கொடுக்க. மஸ்ஜிதுகளுக்கு வந்தா இப்படி இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி நடக்கணும், எப்படி இந்த அல்லாஹ்வுடைய பொருத்தம், எப்படி இந்த அல்லாஹ்வுடைய பதுவா சாபம், இதெல்லாம் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். எப்ப தெரியுமா? மஸ்ஜிதுகளுடைய கண்ணியம் வாழ்க்கையில எங்களுக்கு தெரியும். அதனால வாழ்க்கையில எங்கட வாழ்க்கையில எங்கட வீட்டுக்கு பக்கத்துல ஒரு மஸ்ஜித் இருந்தா போகும், நிலவரங்களை கேளுங்க, அந்த மஸ்ஜிதுடைய இமாமோட கொஞ்சம் பேசுங்க, நிர்வாகத்தோட பேசுங்க, எங்களால் ஏதாவது உதவி செய்யலுமா செய்யுங்க, அந்த மஸ்ஜிதுகளுடைய சுக துக்கங்களை பங்கெடுங்க, இமாம்கள் முஅஸ்ஸினுடைய விஷயத்துல கவனம் செலுத்துங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நான் கேட்கிறேன், பக்கத்துல இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல அந்த பள்ளியில வேலை செய்யக்கூடிய மனிதன் மாத்திரம்தான் அந்த மஸ்ஜிதை கிளீன் பண்ணணுமா? அப்படி ஒரு சட்டம் ஈகுதா? அப்படி ஒரு நியதி இருக்குது? அப்படி ஒன்றுமே இல்லை. ஏண்ட வாழ்க்கையில அல்லாஹ்வுடைய வீட்டை ஏண்ட ஆயுள்ள ஒரு தடவை நான் கொஞ்சம் கிளீன் பண்ணி ஏதாவது ஒரு வரலாறு இருக்குதா? நான் இவ்வளவு காலம் சுஜூது செஞ்ச இடம், நான் சின்ன வயசுல இருந்து ஓதின இடம், இதை நான் கொஞ்சம் கிளீன் செஞ்ச வரலாறு ஏன் அது எங்கட வேலை இல்லைன்னு சொல்லி நாங்க பார்க்கிறோம். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, முஃமின்களுடைய அடையாளம் இது. மஸ்ஜிதுகளுக்கு உதவி செய்யறது, மஸ்ஜிதுகளுடைய ஹிதுமத்துல ஈடுபடுகிறது முஃமின்களுடைய அடையாளம். கியாமத்துடைய நாள் அல்லாஹு தஆலா பெரிய அந்தஸ்துகளை கொடுக்கிறான், பெரிய அந்தஸ்து. கடைசியாக இந்த விஷயத்தோட முடிச்சு கொடுத்த கியாமத்துடைய நாள் முஸ்னதுல் பஸ்ஸார்ல வரக்கூடிய ஹதீஸ். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட எல்லாம் இருப்பாங்க, முழு நபிமார்கள். ஆரம்பத்துல வந்து ஆதிபிதா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் தொடக்கம் உலகத்துல கடைசியாக படைக்கப்பட்ட மனிதன் வரைக்கும் கியாமத்துடைய நாள் நிப்பாட்டப்பட்டிருப்பான். அந்த நேரத்துல இன்னல்லாஹ லயுனாதி யௌமல் கியாமா, அல்லாஹு தஆலா ஒரு கூட்டத்தார பத்தி கேட்டுக்கொண்டே இருப்பான். ஹதீஸ்ல வரக்கூடிய ரிவாயத், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹு தஆலா கேட்பான், ஐன ஜீரானி, ஐன ஜீரானி, ரெண்டு தடவை கேட்பான், ஐன ஜீரானி ஐன ஜீரானி, என் பக்கத்து வீட்டுக்காரர்கள் எங்க, என் பக்கத்து வீட்டுக்காரர்கள் எங்க என்பதாக கேட்பான். அந்த நேரத்துல மலக்குமார்கள் பயக்கூலுல் மலாயிகத்து ரப்பனா வமன் யன்பகி ஐயுஜாவிருக்க, உன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரர்கள் யாரு யா அல்லாஹ்? மலக்குமார்கள் கேட்பாங்க அல்லாஹ்விடத்துல, பக்கத்து வீட்டுக்காரர்கள் எங்க என்று தேடுறியே, உன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரர்கள் யார் யா அல்லாஹ்? அந்த நேரத்தில் அல்லாஹு தஆலா சொல்லுவான், ஐன உம்மாருல் மசாஜித், யாரெல்லாம் அமல்களின் மூலம் பள்ளி வாசல்களை மஸ்ஜிதுகளை ஹயாத்தாக்கினாங்களோ, யார் உதவி செய்யறதின் மூலமாக மஸ்ஜிதுகளை ஹயாத்தாக்கினாங்களோ, மஸ்ஜிதுகளுக்கு உதவி செஞ்சாங்களோ, மஸ்ஜிதோட தொடர்பு வச்சாங்களோ, இவர்கள் எல்லாம் என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரர்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல்லாஹ் சொல்றதா. எனவே கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாழக்கூடிய வாழ்க்கையில ஒவ்வொரு மனிதர்களுக்கும் உள்ளத்தில் இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு நேசம்தான் நாங்க சுஜூது செய்யக்கூடிய இடத்தை வாழ்க்கையில நேசிப்போம். நாங்க சுஜூது செய்யக்கூடிய இடத்தை வாழ்க்கையில நேசிக்கோம். நாங்க பல விடயங்கள் படிச்ச இடத்தை யோசிப்போம்.